வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, ஆடி அமாவாசை அன்று செய்யக்கூடிய வழிபாடு என்ன அப்படின்றத பார்க்க போறோம். ஆடி அமாவாசையில நம்ம ஏன் வழிபாடு செய்யணும் அப்படின்னா, இருண்ட வாழ்க்கையா இருக்கக்கூடிய நம்மளுடைய வாழ்க்கைய பிரகாசமாக்கக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னா இந்த ஆடி அமாவாசை வழிபாடுங்க. அதே மாதிரி பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு அப்படின்னாலும் இந்த ஆடி மாத அமாவாசை அன்று செய்யக்கூடிய வழிபாடு தான். ஆடி அமாவாசை அப்படின்னதுமே பலரும் பித்ருக்களை வழிபாடு செய்யணும் அப்படின்னு தான் நினைப்பார்கள். பித்ருக்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த திதியாகவும் உகந்த நாளாகவும் ஆடி அமாவாசை அப்படின்றது கருதப்படுதுங்க. அதே சமயம் தெய்வ வழிபாட்டையும் அன்றைய நாள் நம்ம மேற்கொள்ளும் பொழுது நமக்கு அளப்பரியாத பலன்கள் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லுவாங்க. அப்படி நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்குவதற்கு அன்றைய தினம் ஆடி அமாவாசை தினம் அன்று முன்னோர்கள் வழிபாடு மட்டும் இல்லாம தெய்வ வழிபாடையும் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். கூடவே அன்றைய தினம் காகத்திற்கு எந்த முறையில நம்ம உணவளித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பித்ரு தோஷங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்றதையும் பார்க்க போறோம். நிறைய பேரு அமாவாசை அன்று காகத்திற்கு சாப்பாடு வைப்போம் இல்லையா, அப்ப காகம் சாப்பாடை எடுக்காது. அப்படிப்பட்டவங்க என்ன செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்க போறோங்க. வீடியோக்குள்ள போய் இதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒருவருடைய வாழ்க்கையில பல கஷ்டங்களை அனுபவித்து மேற்கொண்டும் வாழ்க்கையில அனு அனுபவிப்பதற்கு அப்படின்னு எந்த கஷ்டமும் இல்லை அப்படின்ற நிலையில தள்ளப்படக்கூடிய அந்த ஆட்கள் எல்லாம் இந்த ஒரு ஆடி அமாவாசை தினத்தன்ற தவற விடாம நான் சொல்லக்கூடிய இந்த முறையில வழிபாடு செய்வது அப்படின்றத செய்திடுங்க. அதுலயும் அன்றைய தினம் ஆலயத்திற்கு சென்று நான் சொல்லக்கூடிய இந்த பூஜைகளை செய்தாலே போதுங்க. ரொம்ப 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 அற்புதமான ஒரு நாள் அப்படின்னா இந்த ஆடி அமாவாசை. அந்த ஆடி அமாவாசையில நான் சொல்லக்கூடிய இந்த பூஜைகள்லாம் உங்களால செய்ய முடிந்தது அப்படின்னா இந்த பூஜைகள்ல ஏதாவது ஒரு பூஜையை செய்யுங்க. அதை என்னென்ன பூஜை அப்படின்றத பார்த்துடலாம். அதையும் செய்ய முடியல அப்படின்னா நான் அதுக்கு அடுத்ததா ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டு முறையை சொல்றேன். எந்த ஒரு செலவும் இல்லாம செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு. அதையாவது அன்றைய தினம் கண்டிப்பா செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல் கட்டாயம் பலிக்கும். சரி, என்ன மாதிரியான பூஜைகள் அன்றைய தினம் செய்யணும் அப்படின்றத பார்க்கலாமா? பொதுவாகவே ஆடி அமாவாசை தினத்தன்று நம்ம செய்யக்கூடிய புண்ணியங்கள் அனைத்தும் நமக்கு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
செய்யக்கூடிய.
அதனாலதான் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கணும் அப்படின்னா அன்றைய தினம் நிறைய புண்ணிய காரியங்களான தானங்களையும் பூஜை வழிபாடுகளையும் செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில பிரசித்தி பெற்ற கோவிலாக இருந்தாலும் சரிங்க, அப்படி இல்லைன்னா அம்மன் ஆலயமாக இருந்தாலும் சரி, சிவன் ஆலயமாக இருந்தாலும் சரி, ஆடி அமாவாசை அன்று அந்த கோவிலுக்கு சென்று கூழ் ஊற்றுவது அப்படின்றது மிக சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது. உங்களால கூழ் ஊற்ற முடியாதுங்க அப்படின்றவங்க அன்னதானம் அப்படின்றத செய்யலாம். அன்னதானமும் எங்களால செய்ய முடியாது அப்படின்றவங்க அந்த கோவில்ல வீற்றிருக்கக்கூடிய தெய்வத்திற்கு சிறப்பான முறையில அபிஷேகங்கள் செய்யலாம். அதுவும் எங்களால செய்ய முடியாதுங்க, அதுக்கும் காசு வேணும் இல்லையா, அந்த அளவுக்கும் எங்க வீட்டுல பணம் இல்லை அப்படின்றவங்க கவலைப்படாதீங்க. கோவில்ல இருக்கக்கூடிய பலிபீடம் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த பலிபீடத்திற்கு பூஜை செய்யலாம். அப்படியும் என்னால செய்ய முடியாது அப்படின்றவங்க அஸ்திர பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அஸ்திர பூஜை அப்படின்னா தெய்வத்திடம் இருக்கக்கூடிய ஆயுதங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பூஜைங்க. இந்த பூஜைகள்ல ஏதாவது ஒரு பூஜையை செய்தா கூட போதுங்க, நம்மளுடைய வாழ்க்கையில அத்தனை நன்மைகள் ஏற்படுங்க. சரி, இதெல்லாம் செய்ய முடியாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பூஜைகளையும் இல்ல இந்த மாதிரியான அன்னதானத்தையும் எங்களால செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, அதை செய்வதற்கு கூட எங்க கிட்ட வருமானம் இல்லை அப்படின்னு வருத்தப்படுபவங்க வருகின்ற வியாழக்கிழமை அன்று ஆடி அமாவாசை அன்று அன்றைய தினம் நான் சொல்லியிருந்த ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று கோவில் கோபுரத்தை பார்த்த மாதிரி உங்களுடைய வேண்டுதலை முன்வைங்க. உங்களோட வேண்டுதல், முக்கியமான வேண்டுதல் என்னவோ, உடனே இது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை வைங்க. அதுக்கப்புறம் அந்த கோவிலுக்கு உள்ள நேரா போய் கொடிமரம் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த கொடிமரத்திற்கு முன்பாக மறுபடியும் அதே வேண்டுதலை வைங்க. மாற்றி மாற்றி வேண்டக்கூடாது, ஒரே வேண்டுதலாக அந்த இடத்துலையும் திரும்பவும் சொல்லுங்க இரண்டாவது முறையாக. மூன்றாவதாக அடுத்து அந்த கோவில்ல கருவறை இருக்கும் இல்லையா, மூலவர் இருப்பார் இல்லையா, அந்த தெய்வத்திற்கு, அதாவது உள்ள மண்டபத்திற்குள்ள போய் சாமியை பார்த்த மாதிரி மூலவரை பார்த்த மாதிரி நின்று கொண்டு அவரிடமும் அதே வேண்டுதலை வைங்க. இப்படி இந்த மூன்று இடங்களிலும் உங்களுடைய வேண்டுதலை வைத்து அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது கட்டாயம் அந்த வேண்டுதல் நிச்சயம் பலிக்குங்க. இப்படி ரகசியமான சூட்சமமான ஒரு வழிபாடை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அது படிப்படியாக நீங்கணும் அப்படின்றவங்க கட்டாயம் நான் சொல்லியிருந்த இந்த பூஜைகள்ல ஏதாவது ஒன்றை மட்டும் செய்யுங்க. அப்படி இல்லை இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்றவங்க நான் சொல்லியிருந்த அந்த வேண்டுதல் நிறைவேறக்கூடிய ஒரு வழிபாடு இருக்கு இல்லையா, அதையாவது செய்யுங்க. அன்றைய தினத்தை தவற விட்டுடாதீங்க. யாரெல்லாம் நான் சொல்லியிருந்த இந்த பூஜைகள்ல எதை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்ததா காகத்திற்கு அன்றைய நாள்ல எந்த முறையில உணவு அளிக்க வேண்டும் அப்படின்றத பார்க்கலாம். அமாவாசை அப்படின்னாலே அது முன்னோர்களுக்கு உகந்த நாளாக தான் கருதப்படுது. அன்றைய தினத்துல தெய்வ வழிபாட்டை செய்வதற்கு மாறாக முன்னோர்களோட வழிபாட்டை செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில பல அற்புதங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனாலதான் நான் சொல்லியிருந்த இந்த வழிபாட்டை நீங்க முன்னோர்கள் வழிபாடெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க நான் சொல்லியிருந்த இந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதையோ இல்ல பூஜைகள் செய்வது அப்படின்றதையோ செய்யணுங்க. எப்பயுமே அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அவர்களுக்கான வழிபாடை நம்ம முதல்ல முடிச்சதுக்கு அப்புறம், அதாவது மத்தியானம் அவருக்கு படையலிட்டு நம்மளுடைய முன்னோர் வழிபாடை முடிச்சதுக்கு அப்புறம் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டெல்லாம் செய்யுங்க. கோவிலுக்கு சென்று வேண்டுதல் வைப்பதாக இருந்தாலும் சரிங்க, இல்ல பூஜைகள் செய்வதாக இருந்தாலும் சரி, அது அத்தனையும் முன்னோர்கள் வழிபாட்டிற்கு அடுத்ததாக தான் செய்யணும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்காம இருந்தது அப்படின்னா குடும்பத்துல அடிக்கடி பிரச்சனைகளும் சண்டைகளும் ஏற்படுங்க. நிம்மதியற்ற வாழ்க்கை அப்படின்றது இருக்கும். எந்தவித சுப நிகழ்ச்சிகளும் சுப காரியங்களும் அந்த வீட்டுல நடைபெறவே பெறாது. அப்படியே நடைபெற்றாலும் அதுல பல தடைகளும் தடங்களும் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. இப்படி இதோடு மட்டும் இல்லாம உடல் ஆரோக்கியத்திலையும் பாதிப்புகள் உண்டாகும். இந்த கஷ்டங்களும் தடைகளும் நீங்குவதற்கு முன்னோர்களுடைய ஆசியை பெறுவதற்கு ஆடி அமாவாசை தினத்தன்று காகத்திற்கு எந்த முறையில உணவளிக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரு வருடத்திற்கு வரக்கூடிய அமாவாசையில் மிக முக்கியமான அமாவாசையாக கருதப்படக்கூடியது அப்படின்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இப்படி மூன்று அமாவாசைகள் நம் முன்னோர்கள் வழிபட்டோம் அப்படின்னா அந்த வருடம் முழுவதும் நம் முன்னோர்களை வழிபட்டதற்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இந்த மூன்று அமாவாசை தினத்திலையும் பலரும் தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. அப்படி தர்ப்பணம் கொடுப்பவர்களாக இருந்தாலும் சரி, இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, அன்றைய தினம் வீட்டுல சமைத்த உணவை எச்சில் படுவதற்கு முன்பாக காகத்திற்கு வைத்து விட்ட பிறகுதான் அந்த உணவை உண்பது அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாட்டுல ஒரு முக்கியமான அங்கமாகவே திகழ்துங்க. அப்படி இந்த ஆடி அமாவாசை தினத்தன்று காகத்திற்கு சாதம் வைக்கும் பொழுது நான் சொல்லக்கூடிய முறையில வைத்தீங்க அப்படின்னா முன்னோர்களோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அப்படி அன்றைய தினம், அதாவது வருகின்ற ஆடி அமாவாசை அன்று வியாழக்கிழமை அன்று வடித்த சாதத்துல கருப்பு எள்ளை கலந்து சிறிது நல்லெண்ணெய் ஊற்றி உங்களுடைய கைகளாலேயே பிசைந்து அதை முன்னோர்களுக்கு சமர்ப்பித்து விட்டு அதுக்கப்புறம் காகத்திற்கு வைக்கணும். இப்படி காகத்திற்கு சாதம் வைக்கும் பொழுது வெறும் தரையில வைக்கவே கூடாதுங்க. வாழை இலை போட்டு அதற்கு மேல இந்த எள்ளு சாதத்தை வைக்கணும். இப்படி செய்வது அப்படின்றது ரொம்பவுமே விசேஷமான ஒரு முறையாக கருதப்படுது. இது கூடவே ஒரு சிறிய கிண்ணம் எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணம் சுத்தமாக கழுவி ரெடி பண்ணி சுத்தமான தண்ணீரை ஊற்றி இதையும் சேர்த்து உணவளித்தோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களோட ஆசீர்வாதம் அப்படின்றது பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்குங்க.
ஏன் அப்படின்னா இந்த தண்ணீருக்கும் எள் சாதத்திற்காகத்தான் ரொம்ப தாகத்தோட நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய வீட்டை தேடி வருவாங்க. அதனால கண்டிப்பா அன்றைய தினம் இந்த இரண்டையும் வைத்திருங்க. எள்ளும் நல்லெண்ணெயும் கலந்த சாதத்தையும் இன்னொரு சிறிய கிண்ணத்துல சுத்தமான குடி தண்ணீரையும் வைப்பது அப்படின்றத கட்டாயம் செய்திடுங்க. மிகவும் எளிமையான இந்த முறையில காகத்திற்கு நம்ம உணவளித்தோம் அப்படின்னா, உணவளித்து வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. இந்த முறையில காகத்திற்கு சாதம் வைப்பது அப்படின்றத செய்யுங்க. ஆடி அமாவாசை அன்று இந்த முறையில நீங்க சாதத்தை வைக்கும் பொழுது உங்களுக்கு அத்தனை நன்மைகளும் ஏற்படுங்க. நான் எப்பயுமே இந்த முறையில தான் காகத்திற்கு சாதம் வைப்பேன் அப்படின்றவங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வெள்ளை சாதத்துல தயிரும் எள்ளும் கலந்து வைப்பாங்க. அப்படியும் வைக்கலாங்க. ஆனா ஆடி அமாவாசை, தை அமாவாசை, அதே மாதிரி புரட்டாசி அமாவாசை தினத்துல நல்லெண்ணெய் கலந்து நம்ம இந்த சாதத்தை வைக்கும் பொழுது நல்ல விசேஷமான பலனை கொடுக்கும். அதனால இந்த முறையில அன்றைய தினம் மட்டுமாவது உணவளிப்பது அப்படின்றத செய்திடுங்க. யாரெல்லாம் இந்த முறையில அன்றைய தினம் வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.